ஒருபோகம் விவசாயத்திற்கே விவசாயிகள் போராடும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆச்சரியமூட்டும் வகையில் இரண்டாம் போகம் நெல் விவசாயம் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 50 ஆண்டு கால வரலாற்றில் முதல் முறையாக இரண்டாம் போக நெல் விவசாயம் நடைபெறுவது விவசாயிகளிடையே உத்வேகத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளது. வறட்சி மாவட்டத்தில் இரண்டாம் போகம் சாத்தியமானது எப்படி என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வறண்ட மாவட்டம், தண்ணியில்லா காடு, பனிஷ்மெண்ட் ஏரியா என்று அழைக்கப்படும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல பகுதிகளில் பச்சை பசேல் என்று பச்சை கம்பளம் போர்த்தியது போல காட்சியளிப்பதுதான் அனைவரையும் ஆச்சரியமடைய செய்துள்ளது. நாடு முழுவதும் தகிக்கும் கோடை வெயிலால் மக்கள் அவதிக்காளாகி வருவதுடன் ஏராளமான நீர்நிலைகளும் தொடர்ந்து வறண்டு வருகின்றன. இந்த சூழலில்தான் ஆண்டுதோறும் தண்ணீர் பஞ்சத்தால் அவதியுறும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இரண்டாம் போகம் நெல் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தின் சராசரி மழை அளவு 924 மில்லிமீட்டர். ஆண்டுதோறும் சராசரி மழை அளவை தொடுவதற்கே மிகவும் சிரமப்படும் இம்மாவட்டத்தில் இந்த ஆண்டு சராசரி அளவையும் தாண்டி 1027 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதால் பெரும்பாலான கண்மாய்கள், குளங்கள் நிரம்பியுள்ளன. குறிப்பாக ஒவ்வொரு முறையும் வைகை அணையில் இருந்து திறக்கப்படும் உபரி நீர் கடலில் வீணாக கலந்து வந்த நிலையில் இந்த ஆண்டு ஆங்காங்கே உள்ள கண்மாய், குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் நீரை தேக்கி வைக்கவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதன் விளைவாக ராமநாதபுரம் பெரிய கண்மாயில் சுமார் 7 அடிக்கு தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. முதல் போக விவசாயம் வெற்றிகரமாக முடிந்த நிலையில் கண்மாயில் 4 அடி தண்ணீர் மீதமிருந்துள்ளது.
ரெண்டாவது போகத்துக்குரிய அந்த பெரிய கண்மாய் பாசன பரப்பில் வந்து தண்ணீர் வந்து எங்களுக்கு அதிகமாக இருந்ததுனால எங்களுக்கு எப்போதுமே வந்து பெரிய கண்மாய் பாசன பரப்பில் வந்து 7 அடிக்கு வந்து தண்ணீர் வந்து நெம்பி வழியும். விவசாயம் நாங்கள் வந்து காலத்து விவசாயம் பண்ணினது போக கோடை விவசாயத்துக்கு எங்களுக்கு வந்து 4 அடி தண்ணீர் வந்து மிச்சமாக இருந்ததுனால நம்ம வந்து கோடை விவசாயம் போடலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த தண்ணியோட லெவலை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து இந்த முடிவு பண்ணி இந்த கோடை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கோடை விவசாயம் வந்து 58 ஏக்கர் வந்து இந்த பரப்பளவில் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் வந்து நாங்கள் ரெண்டாம் போகமே போட்டிருக்கோம்.
இதனைத் தொடர்ந்து பெரிய கண்மாயை சுற்றியுள்ள கிராமங்களில், குறிப்பாக அச்சுந்தன் வயல் கிராமத்தில் முதன்முறையாக இரண்டாம் போகம் விவசாயம் செய்யப்பட்டுள்ளது. குறுகிய கால பயிராக 90 நாட்களில் மகசூல் தரும் கோ 51 என்ற ரக நெல்லை 58 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் பயிரிட்டுள்ளனர்.
தற்போது 30 நாள் பயிராக இருக்கும் நெற்பயிர்கள் இன்னும் 50 முதல் 60 நாட்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும் என்று விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
தெரிஞ்சு நாங்கள் இப்போ தான் ரெண்டாம் போகம் பண்ணுறோம். நாங்கள் வெயிலில் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் வாடினாலும் இந்த பசுமையான பயிரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நாற்று அரித்து நட்டுக்கிட்டு இருக்கோம், களை எடுக்கிறோம். இது பரவலாக ஒரு 58 ஏக்கர்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கடந்த 50 ஆண்டுகால வரலாற்றில் முதன்முறையாக ராமநாதபுரம் அருகே இரண்டாம் போகம் நெல் விவசாயம் செய்யப்பட்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் விவசாயிகளிடையே புதிய உத்வேகத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளது என்பதே நிதர்சனமான உண்மை.